தேவையில் உள்ளவர்களுக்கு உதவும் பனிமய அன்னை என்பதை இன்று சிந்திப்போம். அன்னை மரியாள் இறைவனின் அருள்மிக பெற்றவர், வானவராலேயே வாழ்த்த பெற்றவர், இறைவனின் தாயாகும் இணையற்ற பேற்றினை பெற்றவர். ஆனால் அச்சிறப்பு அத்தனையும் மரியா தற்பெருமைக்கோ தாம் தனியுரிமை தனிச்சலுகைகளுக்கோ வசதிகளையும் சுகங்களையும் பெருக்கிக் கொள்வதற்கோ பயன்படுத்தி கொள்ளவில்லை. பக்தி பெருக்கில் மக்கள் நகை அணிவிப்பதும் நல் உடை அணிவிப்பதும் தேர் செய்து மகிழ்வதும் தம் தாய்க்கு செய்யும் கடனாக பிள்ளைகள் நினைப்பது இயல்பாகி விடுகின்றது. அன்னை இறைவன் தமக்கு தந்த உயர்வும் சிறப்பும் தம்மை பிறரிடமிருந்து தனிமைப்படுத்தி உயர்த்துவதற்காக அல்ல, மாறாக அது பிறரது உயர்விற்காகவும் வளர்ச்சிக்காகவும் தொண்டு செய்வதற்காகவும் என நினைத்தவள். இதனால் தான் இறைவனையே உதரத்தில் சுமக்கும் இணையற்ற பேற்றை பெருமையையும் அடைந்திருந்தாள். அவர் முதிர் வயதில் இந்நிலையில் கூட கருவுற்றிருந்த உறவினரான எலிசபெத்திற்கு உதவ மலைநாடு செல்கின்றார். பிறர் தேவை உணர்ந்ததும் உதவி புரிய கானாவூர் திருமணத்தில் சிறப்புடன் செயற்படுகிறார், அங்கு செல்கின்றார். இந்த வகையில் மரியன்னையின் அற்புத காட்சிகளின் வழியாகவே உலகின் தீமைகள் அகற்றவும் நன்மைகளை விளைவிக்கவும் நல் வழிகாட்டி கொண்டிருக்கின்றார். அன்னை காட்சி தரும் இடங்களின் பெயராலும் செயல்களின் பெயராலும் பல்வேறு சிறப்பு நாமங்களை பெறுகின்றார். அந்த வகையில் கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் இத்தாலி நாட்டின் ரோமை மாநகரில் அரச குலத்தில் தோன்றிய செல்வந்தர்தான் பத்ரிஸ் ஜான். குழந்தை பாக்கியம் இல்லாத அவரும் அவரது துணைவியும் தங்களுக்கு இருந்த பெரும் செல்வத்தை மாதாவின் பெருமைகள் செயற்படும் வகையில் செலவிட விரும்பினர். இவ்வாறு சிந்திக்கையில் அன்னை மரியாள் ஓர் ஆவணி மாதம் ஐந்தாம் நாள் முற்பகுதியில் அவர்களின் கனவில் தோன்றி எஸ்கலின் மலையின் மேல் எனக்கொரு ஆலயம் கட்டவும் என்று கேட்டுக்கொண்டார். அதே இரவில் திருத்தந்தை லிபேரியுஸ் அவர்களின் கனவிலும் அன்னை தோன்றி அதே கருத்தினை வெளிப்படுத்தினார். மறுநாள் காலை செல்வந்தர் ஜான் திருத்தந்தையிடம் தனது கனவு பற்றி எடுத்து கூறினார். அவரிடம் திருத்தந்தை அதே நேரம்தான் தேவதாய் தனக்கும் கனவில் தோன்றி அதே கருத்தை வெளிப்படுத்தினார் என கூறினார். அதனால் இருவரும் ஒருமித்த சிந்தனை உடையவர்களாக மரியன்னை குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றார்கள். பனி பெய்யாத காலகட்டத்தில் அன்று அந்த எஸ்கலின் மலை குன்றின் மீது அதிசய பனி பெய்து இருந்தது. ஆலயம் கட்டுவதற்கான இடத்தையும் அதன் மாதிரி அளவையும் அதிசய பனி வழியாக அன்னையே குறிப்பிட்டு காட்டியிருந்தார். திருத்தந்தையும் அங்கு கூடியிருந்தவர்களும் அதனை நேரில் கண்டு கொண்ட பின் அவ்வதிசய பனியானது தானாகவே மறைந்து போனது. அன்னையின் வேண்டுகோளை ஏற்ற திருத்தந்தையும் செல்வந்தரும் அந்த இடத்தில் ஆலயம் கட்டத் தொடங்கினார்கள். கிறிஸ்துக்கு பின் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு துவங்கிய இந்த திருப்பணி கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வரை சுமார் பதினான்கு ஆண்டு காலம் நடைபெற்றது. திருத்தந்தை லிபேரியுஸ் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. பனிமய மாதா பேராலயம் என்றும் அழைக்கப்பட்டது. இவ்வாலயம்தான் அன்னை மரியாவுக்கு என்று உலகிலேயே முதலில் உருவான ஆலயமாகும். ரோமையர்கள் தங்களின் அனைத்து வித தேவைகளையும் இவ் ஆலயத்திற்கு சென்று நிறைவேற்றி வருவதால் இதனை ரோமையர்களின் இராக்கினி ஆலயம் என்றும் கூறுவர்.
இவ்வாலயத்தின் பீடத்தின் கீழ் உள்ள அறையில் இயேசுவின் சீடர்களில் ஒருவரான புனித மத்தியாசின் உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதன் அருகில் புனித ஜெரோமின் உடலும் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இயேசு பிறந்த மாட்டுத் தொழுவத்தில் அன்று இருந்த புனித தொட்டில் பெத்லகேமில் இருந்து கொண்டு வரப்பட்டு அரிய பொக்கிஷமாக வைத்து மக்களால் வணங்கப்பட்டு வருகிறது. இதனால் இப்பேராலயம் கிறிஸ்துமஸ் குடில் பேராலயம் என்ற சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுவது உண்டு. இயேசு கிறிஸ்து தோளில் சுமந்து சென்ற சிலுவையின் ஒரு பகுதியும் இங்கு பத்திரமாக போற்றி பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அன்னை மரியாளையும் பாலன் இயேசுவையும் ஓவியமாக புனித லூக்கா வரைந்த பழமையான படமும் இந்த ஆலயத்தில் உள்ளது. பேரரசர் கான்ஸ்டன்டைன் அவர்களின் அன்னையார் புனித ஹெலேனாவின் சீரிய முயற்சியால் மேற்கண்ட உயரிய பொக்கிஷங்கள் அனைத்துமே ரோமாபுரி பனிமய அன்னை பேராலயத்திற்கு கொண்டு வரப்பட்டன. எஸ்கலின் மலையின் மீது கோடை காலத்தில் அன்னை அதிசய பனி பெய்ய வைத்த அற்புத புதுமையை நினைவுபடுத்தும் வகையில் ஆண்டுதோறும் ரோமாபுரியில் திருவிழா தினத்தன்று ரோஜா இதழ்களை ஆலய உச்சியிலிருந்து தூவுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். உலகின் முதல் அன்னையின் தேவாலயமான பனிமய மாதா தேவாலயம் அன்னையின் தொடர் உடனிருப்பை உலக மக்களுக்கு வெளிப்படுத்துகின்றது. தாயாக இருந்து எம் எல்லாரையும் தாலாட்டுகின்றார், துன்பங்கள் துடைக்கின்றார். வாழ்வின் பல்வேறு தேவையில் இருக்கும் நாம் எமக்கு உதவி புரிய காத்திருக்கும் அன்னையின் முன்மாதிரியை பின்பற்றி மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்வதையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஐந்து திருவசனம் நாற்பது பகுதிகளிலே இயேசுவின் வாழ்வின் வார்த்தையில் மையம் கொள்வோம். இறைவன் நமக்கு தரும் உண்மையான உயர்வை, நிலையான நிறைவின் மாட்சியை அடைவோம். எம்மோடு என்றும் உடனிருக்கும் அன்னையின் அந்த உடன் பிரசன்னத்தை உணர்ந்து கொள்வோம்.